நின்னை சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்கு தருவாய். எந்தன் முன்னை தீவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நம் காலத்து மகாகவிக்கான ஒரு மேடையில் எக்காலத்துக்குமான தமிழின் மகாகவி பாரதியின் வரிகளை சொல்லி உங்கள் அத்தனை பேரையும் வணக்கத்தோடு இந்த உரையை தொடங்குகிறேன். மேடையிலும் முன்னிருக்கைகளிலும் அமர்ந்திருக்கும் அத்துணை ஆளுமைகளுக்கும் முதற்கண் எனது இனிய காலை வணக்கம். அன்புக்குரிய மாணவ நண்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கம். நண்பர்களே, அறிமுகம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நூலறிமுகத்தை கவிஞர் சுடர்விழி செஞ்சுட்டாங்க. அறிமுகம் அப்படின்னு போட்டு என்னுடைய பெயர் போட்டிருந்தது. யாரை அறிமுகம் செய்வது அப்படிங்கிறது எனக்கு ஒரு குழப்பம். மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் மூத்தவர்கள், தமிழகம் அறிந்தவர்கள். இந்த முகங்களை யாரும் யாருக்கும் அறிமுகம் செய்ய வேண்டியதே இல்லை. கல்விச்சுடர் முனைவர் ப அப்புக்குட்டி ஐயா அவர்களை இந்த பொள்ளாச்சி மண்ணின் ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு மனிதர்களும் அறிந்திருக்கிறார்கள். அவருடைய பணி மகத்தான பணி. அவரையே அறிமுகம் செய்து இங்கே பேசுவது, அதுவும் அவருடைய கல்லூரியிலேயே. மொழிப்போர் தியாகியாக நாம் உணரக்கூடிய இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்ட மிகச்சிறந்த பொள்ளாச்சியின் சிறுகதை எழுத்தாளர் ரவி வாமனன் ஐயா அவர்களை அறிமுகம் செய்து பேச வேண்டுமா? அப்புறமா இன்றைக்கு ஒரு புத்தகம் அறிமுகம், எங்களுக்கெல்லாம் ஒரு புத்தக அறிமுகம் அல்லது ஒரு தலைப்பு அப்படின்னு தோணுச்சுன்னா எங்களுக்கு முதலில் நினைவுக்கு வருவது கவிஞர் சுடர்விழி அவர்களை தான். ஒரு புத்தகத்தை அவர்கள் அவங்க கையில் கொடுத்துட்டாலோ அல்லது ஒரு தலைப்பை கொடுத்துட்டாலோ, ஒரு நண்பனாக மட்டுமல்ல, ஒரு பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருப்பவனாகவும் வாசகனாகவும் சொல்கிறேன், ஒரு தலைப்பையோ ஒரு புத்தகத்தையோ அவர்களை நம்பி கொடுத்துட்டோன்னா அவர்கள் பார்க்குற அந்த பார்வையில், அவர்கள் சிந்திக்கிற அந்த சிந்தனையில் நாம் யாருமே யோசிக்க மாட்டோம். அப்படி ஒரு மூன்றாம் கோணத்தில் ஒரு புத்தகத்தை அணுகி, ஒரு தலைப்பை அணுகி மிகச்சிறப்பாக பேசக்கூடிய சுடர்விழி அவர்களை அறிமுகம் செய்வதா? இன்றைக்கு சிறப்புரையாற்ற வந்திருக்கிற பட்டிமன்ற பேச்சாளர், பட்டிமன்ற பேச்சாளர்னு அவரை சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் குறைவாக உணர்வேன். ஏன்னா அவருடைய தனி உரைக்கு நான் மிகவும் ரசிகன். நான் ஒவ்வொரு பக்கம் பேச போகும்போதோ அல்லது தனியாக பயணத்தில் போகும்போது முன்பெல்லாம் எனக்கு பிடித்த மிகச்சிறந்த பேச்சாளர்களுடைய உரையை தான் கேட்டுட்டு போகிறது வழக்கம். சமீபத்தில் நான் அதிகம் கேட்கும் உரையாளராக கவிதா ஜவஹர் அவர் ஜவஹர் அவர்கள் இருக்கிறாங்க. அவருடைய உரை அவ்வளவு ஆழமானது. இன்றைக்கும் இந்த மேடையில் உட்கார்ந்துட்டு நான் ஒரு பத்து முறையாவது அவர்களை பார்த்துருப்பேன். அவ்வளவு குறிப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். கவிதைகளை, கதைகளை அவ்வளவு அழகாக குறிப்புகளை எடுத்துக்கொண்டு ஒரு நிகழ்ச்சிக்கு தயாராகிறது இருக்கு இல்லையா? அவர் இன்றைக்கு உலகின் பல்வேறு நாடுகளில் போய் பேசிகிட்டு இருக்கிறவங்க.
அதை தாண்டி பல்வேறு மேடைகளில், கல்லூரி மேடைகளாகட்டும், கம்பன் கழக மேடைகளாகட்டும், தமிழின் மூத்த மேடைகள் அத்தனையிலும் பேசி கொண்டிருப்பவர். ஒரு நிகழ்வுக்கு மிகச் சாதாரணமாக வந்து அவரால் பேசிவிட முடியும். ஆனால் பத்து பக்கத்துக்கு குறிப்புகள் எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அவரை நான் மதிக்கும் அளவுக்கு, நான் வியந்து பார்க்கும் அளவுக்கான ஒரு பேச்சாளராக அவர் இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அர்ப்பணிப்பு தான் அடிப்படையில் எனக்கு இன்னொரு சின்ன மகிழ்ச்சி. அவரும் ஒரு கவிஞர், ஒரு கவிதை தொகுப்பை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கவிஞர் அப்படிங்கிறது எனக்கு சின்ன மகிழ்ச்சி. ஒரு நல்ல வாசகியாக, நல்ல கவிஞராக, மிகச்சிறந்த உரையாளராகவும் அவரை எனக்கு அறிமுகமாயிருக்கு. அவரையும் உங்கள் யாருக்கும் அறிமுகம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா இன்றைக்கு நம்ம கையில் இருக்கிற ஊடகத்தின் வழியாக அவர் நம் உள்ள உள்ளத்திலும் இல்லத்திலும் என்றைக்கும் பேசி கொண்டிருப்பவராக இருக்கிறார். நம் காலத்தின் மிகச்சிறந்த கவிஞர். மேடைகளில் கவியரங்கத்தில் அவருடைய முழக்கங்களை கேட்ட போதெல்லாம் அவ்வளவு சிரிப்பு. எப்படி இவ்வளவு சந்தனயத்தோடு ஓசை நயத்தோடு இத்தனை வரிகள், இவ்வளவு அழகான வார்த்தைகள் இவருக்கு கிடைக்கின்றன என்று பெருமைப்படுவேன். அப்படி நெல்லை ஜெயந்தா அவர்கள் இங்கு வந்திருக்கிறார். அவரை அறிமுகம் செய்வதா? இதையெல்லாம் விடுத்து எனக்கு சின்ன வயசுல எங்கள் அப்பாவுடைய சுண்டு விரலை பிடிச்சிட்டு நடந்த போது அவர் எனக்கு அறிமுகம் செய்தார் சில விஷயங்களை. மகாபலிபுரம் கடைக்கரை கடற்கரைக்கு போன போது சிற்பங்களை அவர் காட்டினார். அப்போ நான் வியந்து பார்த்தேன். தாஜ்மஹால் மாதிரியான உலக அதிசயங்களை வியந்து பார்த்தேன் அவர் அறிமுகம் செய்யும் போது. வளர்ந்ததுக்கு அப்புறமா நான் தனியாக அங்கே போகிறேன்ல, வளர்ந்ததுக்கு அப்புறமா தனியாக போனால் அந்த வியப்பு கொஞ்சம் குறையுது. அவ்வளவு வியப்புக்குரிய ஒன்று இல்லை. அதில் இருக்கக்கூடிய கட்டிட வேலைப்பாடுகள், அதை எப்படி செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பகுத்தாய்ந்து பார்க்கக்கூடிய வியப்பு இருந்தாலும் அந்த பகுத்தாய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அறிவு பக்குவம் நமக்கு வருது. அப்படி ஒரு மனிதரை நான் என்னுடைய சிறு வயதில் பார்த்ததுக்கும் வாசித்ததுக்கும் பக்கத்திலிருந்து பார்ப்பதற்கும் வாசிப்பதற்குமான ஒரு வேறுபாடு இருக்கு இல்லையா, அதை அறிமுகம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்கிற யாரையும் அறிமுகம் செய்ய தேவையில்லை அப்படின்னாலும் நம்மெல்லாம் நமக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரிஞ்ச ஒரு சூரிய சூரியனை இதோ சூரியன்னு ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி, இதோ நட்சத்திரம் அப்படின்னு ஒரு குழந்தைக்கு சொல்கிற மாதிரி, இதோ நிலா அப்படின்னு ஒரு குழந்தைக்கு காட்டுற மாதிரி, தினமும் தான் நிலாவை பார்க்குறோம், தினமும் தான் சூரியனை பார்க்குறோம், தினமும் தான் நட்சத்திரங்களை தரிசிக்கிறோம். ஆனால் ஒரு நல்ல மாலை பொழுதுல தனியாக அமர்ந்துட்டு நண்பர்களோடோ அல்லது உறவினர்களோடோ ஒரு நட்சத்திரத்தையோ நிலவையோ பார்த்துட்டு நிலா இன்றைக்கு எவ்வளவு அழகாக இருக்குது அப்படின்னு அவர்களுக்கு ஒரு சின்ன அறிமுகம் செய்வோம் இல்லையா? அப்படியான ஒரு அறிமுகத்தை தான் இன்றைக்கு நான் சொல்லணும். எம் காலத்தின் மகாகவி, எங்கள் தாய்ப்பறவை பத்மஸ்ரீ கவிஞர் சிற்பி ஐயா அவர்களையும் நான் இங்கே அறிமுகம் செய்யணும் மாணவர்களுக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, நான் அவரை எங்கள் அப்பா கையை பிடிச்சிட்டு பார்த்த ஒரு சிற்பத்தையோ ஒரு உலக அதிசயத்தையோ தள்ளி நின்று பார்த்து அறியாத வயதில் பார்த்தபோது அவரை வாசிக்க தொடங்கினேன். கிராமத்து நதியிலிருந்து என்னுடைய வாசிப்பு அவர் பக்கம் திரும்பியது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எழுத தொடங்கின போது, எழுத்தின் நுட்பம் தெரிய தொடங்கின போது அவரை நான் வாசித்தேன். அப்புறமா கல்லூரி பருவம், அதுக்கப்புறமா வேலைக்கு சென்ற பருவம், இப்பொழுது கொஞ்சம் வளர்ந்த ஒரு பருவம், இப்படி இருக்கிற எல்லா காலத்திலையும் அவரோடு இருந்திருக்கிறேன். அதையெல்லாம் விடவும் அவரை அருகிலிருந்து பார்க்குறேன் இல்லையா? எல்லாருமே சொல்லிட்டாங்க, இருந்தாலும் நானும் சொல்லணும், இன்றைக்கும் அவர் ஒவ்வொரு நாளும் எழுதாத நாள் என்று அவர் வாழ்க்கையில் ஒன்றும் இல்லை. இன்றைக்கும் அவருடைய ஒவ்வொரு நாள்லையும் வாசிக்காத நாள் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை. அதுதான் நான் வியந்து பார்க்குற ஒன்று. இப்போது கல் இந்த இந்த கல்லூரி நாம் பெருமைப்படுறதுக்கான ஒரு உள்ளே வரும்போதே நான் பெருமையோடு நண்பர்களிடம் சொல்லிட்டு வந்தேன். ஒரு கல்லூரிக்கு சிறப்பு நிகழ்வு நடக்கும், ஒரு கல்லூரியில் சிறப்பு விருந்தினர்கள் அழைப்பாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கல்லூரிக்காவது சென்றிருப்பேன் தமிழ் கோவை மாவட்டத்தில். தமிழகம் அளவுக்கு ஒரு எழுபது எழுபத்தைந்து கல்லூரிகளுக்கு போயிருப்பேன். எல்லா கல்லூரிகள்லையும் சிறப்பு நிகழ்வு அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற ஒரு பழக்கம் என்னென்னா, ஒரு உச்ச நட்சத்திரத்தை அழைத்துட்டு வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான விழா எடுப்பாங்க. திரை நட்சத்திரங்களை தான் தேடி போவாங்க. அதை விடவும் இன்றைக்கு நம்ம யூடியூப் பிரபலங்களை எல்லாம் கூப்பிட்டு வந்து நிகழ்ச்சி நடத்துகிற ஆட்களாக நம்ம மாறிட்டோம் இல்லையா? ஆனால் நாம் யாரை ரோல் மாடலாக எடுத்துக்கிறோம், யாரை முன்மாதிரியாக எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒன்றை இன்றைக்கு மாணவர்களாக இளைஞர்களாக நாம் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா ஒரு மேடையில் ஆடியோ பாடியோ அல்லது அரசியல் செய்தோ அல்லது வேறு எந்த பொழுதுபோக்கு அம்சங்களை கொண்டோ இவர் நமக்கு முன்மாதிரியாக ரோல் மாடலாக மாறல. இவரிடம் இருந்தது கவிதை, எழுத்து, இலக்கியம், வாசிப்பு. அதை வச்சுட்டு ஒரு ஒரு நம்ம காலத்தில் ஒரு மனிதன் எந்த உயரத்துக்கு போக முடியும்? அதிகபட்சம் ஒரு நாலு விருதுகளை வாங்கலாம், நான்கு மேடைகளை ஏற முடியும். ஆனால் மொழிபெயர்ப்புக்கும் கவிதைக்குமாக இரண்டு சாகித்ய அகாடமி விருதுகள், ஒரு பத்மஸ்ரீ விருது, அதை தாண்டி தமிழக அரசின் கலைமாமணி விருது உட்பட பல்வேறு விருதுகள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகங்களிலும் எல்லா கல்லூரிகளிலும் இவருடைய கவிதை பாடமாக இருக்கிறது. இவரை தெரியாத ஒரு எழுத்தாளன், ஒரு வாசகன் இல்லவே இல்லை. அப்படி ஒரு மனிதர் எங்கே பிறந்திருக்கிறார்னா ஆத்து பொள்ளாச்சியில் பிறந்திருக்கார். ஒரு கிராமத்து நதியாக உருவாகி இன்றைக்கு இந்திய தலைநகரங்களில் உலக வரைபடங்களில் எல்லாமே ஒரு பெருக்கெடுத்து ஓடுகிற ஒரு முகந்து தீரா கடலாக இவரை நான் பார்க்கிறேன். அப்படி நமக்கு ஒரு ரோல் மாடலா, அப்படி ஒரு முன்மாதிரியான ஒரு ஆளுமையாக பத்மஸ்ரீ கவிஞர் சிற்பி ஐயா அவர்கள் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் நாம் பெருமைப்படவும் நாம் தினம் தினமும் நினைத்து பார்க்கவும் ஒன்று. ஏன்னா நாம் ஒரு நடிகரையோ அல்லது புகழ் வெளிச்சத்தில் இருக்கிற ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒருத்தரையோ மட்டுமே நம்ம முன்மாதிரியாக வச்சுக்கிட்டு அவர் எப்படி தலை சீவுறாரோ அப்படி தலை சீவுற த தலைமுறையா, அவர் எப்படி உடை உடுத்துறாரோ அப்படி உடை உடுத்துற ஒரு தலைமுறையா, அவர் எப்படி பெண்களை பெண்களை கேலி செய்கிறாரோ அப்படி கேலி செய்கிற ஒருத்தரா, எப்படி இந்த வாழ்வை பகடையாக மட்டுமே பகடியாக மட்டுமே பார்க்கக்கூடிய ஒருத்தரா, எல்லா ஆளுமைகளையும் குப்புற கவிழ்த்து கிண்டல் செய்து கேலி செய்து மட்டுமே மீம்களால் கடந்துவிடும் ஒருத்தரா நம்ம மாறிட்டு வந்துருவோமோன்ற ஒரு பயம் எனக்கு இருக்கு. அதிலிருந்தெல்லாம் தப்பித்து விட இந்த வாழ்வின் பொருளை நாம் அறிந்து கொள்ளணும்னா நமக்கு ஒரு தலைவன் இருக்கணும்ல, நமக்கு ஒரு முன்மாதிரி ரோல் மாடல் இருக்கணும்ல, நாம் யாரை தேர்வு செய்கிறோம் அப்படிங்கிறது அது இருக்கு. அதுக்கு உங்களுக்கெல்லாம் எங்ககிட்ட ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு நெஞ்சை நிமிர்த்தி மகிழ்வோடு காட்ட எங்களிடம் பத்மஸ்ரீ கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் ஐயா இருக்கிறார் அப்படிங்கிறத பெருமையோடு நான் சொல்லிக்கிறேன். பாரதியின் ஒரு சொல்லைத்தான் இங்கே சொல்லணும். கவிதை எழுதுபவன் கவி என்று, கவிதையே வாழ்க்கையாக உடையோன், வாழ்க்கையே கவிதையாக செய்தோன் அவனே கவி. வெறுமனே ஒரு ஒரு வரி கவிதை எழுதிட்டா மட்டுமே அவன் கவிஞன் அல்ல. வெறுமனே ஒரு புத்தகத்தை வெளியிட்டுட்டா மட்டுமே அவன் கவிஞன் அல்ல. அந்த புத்தகத்தை நிறைய இடங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டா மட்டுமே அவன் கவிஞன் அல்ல. அந்த புத்தகத்தின் மூலமாக ஒரு சிறு புகழ் அவனுக்கு கிடைச்சிட்டா மட்டுமே அவன் கவிஞன் அல்ல. அந்த புத்தகத்தின் மூலமாக ஒரு விருதை வாங்கிவிட்டால் மட்டுமே அவன் கவிஞன் அல்ல. பிறகு யார்தான் கவிதை கவிஞன்? அதற்கு தான் பாரதி அன்றே சொன்னான், கவிதை எழுதுபவன் மட்டும் கவி என்று. கவிதையே வாழ்க்கையாக உடையோன், வாழ்க்கையே கவிதையாக செய்தோன் அவனே கவி. அப்படி நான் கவிஞன் என்று வியந்து வணங்கி தலை தாழ்ந்து வணங்கக்கூடிய ஒரு கவிஞனாக, அதுவும் நம்ம ஊர்லேயே இருக்கிறார் அப்படிங்கிறது நாமெல்லாம் பெருமைப்படக்கூடிய ஒன்று. அவர்தான் பத்மஸ்ரீ சிற்பி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்கள். மாணவர்களே, நம்ம தொடர்ந்து கவிதையை வாசிப்பதன் மூலமாக, சிற்பி ஐயா அவர்களுடைய கவிதைகளை வாசிப்பதன் மூலமாக நாம் இன்னும் இன்னும் அவரை அறிந்து கொள்ள முடியும். ஏன்னா நம்ம காலத்தில் நம்ம கூடவே இருக்கிற ஒருத்தரை நம்ம தெரிஞ்சுக்கல அப்படின்னா, இவ்வளவு பெரிய ஆளுமை கூடவே இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கல அப்படின்னா, நம்மை விடவும் ஒரு குறைவான சொல்லல சொல்கிறேன்னே நினச்சிக்கங்களே, முட்டாள் யாருமே இல்லை. ஏன்னா எங்கேயோ ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு தேசத்தில் யாரோ ஒரு சாதனை செஞ்சிட்டாங்கன்னு நம்ம கொண்டாடுறோம், இங்கே பட்டாசு வெடித்து விளையாடுறோம். யாரோ ஒரு தேச இது தேசத்து கூட நம்ம விளையாட்டு வீரர்கள் ஜெயிச்சிட்டாங்கன்னு எல்லாருக்கும் இனிப்பு வாங்கி கொடுக்குறோம். அப்படியான ஒரு சூழலில் நம்ம மண்ணிலேயே ஒரு ஒரு ஆளுமை இருக்கிறார், அவரை நாம் கொண்டாட வேண்டும். இந்த நிகழ்வு உட்பட தொடர்ந்து சிற்பி தொண்ணூறு அப்படிங்கிற தலைப்பில் பல்வேறு நிகழ்வுகள் நம்ம கோவை மாவட்டத்தில் மட்டும் இல்லாமல் தமிழகம் அளவில் நடக்குது. அங்கே எல்லா நிகழ்வுகளையும் சிற்பி ஐயாவுக்காக அவருடைய கவிதைகளை பற்றி பேசி, அவருடைய செயல்பாடுகளை பற்றி பேசி இந்த ஆண்டையே கொண்டாட்டமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் மதிப்புமிகு முனைவர் பா அப்புக்குட்டி ஐயா அவர்களையும் முனைவர் லக்ஷ்மி லக்ஷ்மி அம்மா அவர்களையும் இங்கு நான் வணங்கி நன்றி செலுத்துகிறேன். அப்புக்குட்டி ஐயா அவர்களுடைய ஒரு வரியை நான் இங்கு வாசிக்கணும். முன்னுரையை வாசித்த போது ரொம்ப பெருமையாக இருந்தது. ஆகாயத்தில் வட்டமிடும் ராஜாளியின் சிறகுகளை அளக்க பணிக்கப்பட்ட கரையோர மரத்தின் கிளையில் அமர்ந்துள்ள காடை குருவியின் பதற்றம். இப்படி ஒரு வரியை முன்னுரையில் எழுதியிருக்காரு சிற்பி ஐயா அவர்களுடைய கவிதைகளை பற்றின ஒரு முன்னு முன்னுரையில். ஆகாயத்தில் வட்டமிடுற ராஜாளியின் சிறகுகளை அளக்கிறதுக்கு ராஜாளின்னு சிற்பி ஐயாவுடைய அவரையும் அவருடைய கவிதைகளையும் சொல்றாரு. காடை குருவியின் பதற்றம் அப்படின்னு அவரையே சொல்றாரு. அப்படிதான் இந்த அறிமுகத்தையும் நான் நினை நினைச்சுக்கிறேன். மிக பெரும் முது மரம், ஆலமரங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல ஒரு சிறு தாவரமாக, ஒரு மூன்று நான்கு இலைகள் மட்டுமே முளைத்திருக்கிற ஒரு சிறு தாவரமாக நான் நின்று இவர்களை உங்கள் பற்றி ஒரு சின்ன அறிமுகத்தை மட்டும்தான் கொடுத்துருக்கிறேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான கல்விக்கூடங்களில் நாம் அறிமுகம் செய்ய வேண்டியது இப்படியான தலைவர்களையும் இப்படியான ஒரு புத்தகங்களை மட்டும்தான். சிற்பி.
ஐயாவுடைய ஒரு கவிதையை வாசிச்சுட்டு இந்த உரையை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். தமிழம் அப்படிங்கிற தலைப்பில் எல்லா சொல்லும் பொருள் குறிக்கும் என சொல்லிய காப்பியனை, நெல்லின் மணிக்குரல் நல்மணியாய் தரும் வள்ளுவ முது மகனை, நல்ல குறுந்தொகை நற்றிணை என சுடர்நூல் தரு பாவலரை, வெல்லும் சிலம்பு நாயகி வலம் வரச் செய்த இளங்கோவை, மெல் இளம் மேகலை செல்வியை பெற்ற சீத்தலையின் கவியை, இல்லை இதற்கு இணை எனத்தகு சிந்தாமணி ஒளி தந்தவனை, கல்லாதவனும் தமிழன் என பெயர் கொள்ளத் தகுந்தவனோ, எல்லாம் இருந்தும் பொல்லா கொடிய இனப்பகைவன் அல்லவோ. இவ்வளவு செழுமை மிகுந்த, இவ்வளவு செல்வம் இருக்கக்கூடிய தமிழ் மொழியை நாம் கற்காம வெறுமனே மற்ற கல்வியை மற்ற மொழியை மட்டுமே புகழ்ந்துட்டு நம்ம தாயை ஒரு ஓரமாக அமர்த்தி வைத்திருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிற ஒரு ஒரு முது கவிஞனின் வார்த்தையாக இந்த இதை பார்த்தேன். இது பொறியியல் கல்லூரி அப்படிங்கிறதுனால நானும் சொல்கிறேன், நானும் அடிப்படையில் ஒரு பொறியாளன் தான். நான் தமிழை முதல் பாடமாக படிக்கலை, ஆனாலும் தொடர்ந்து கவிதை எழுதுபவனாகவும் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் அப்படிங்கிற அமைப்பை நண்பர்களோடு இணைந்து நடத்துபவனாகவும் இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணமாக இருக்கிறது என்னுடைய வாசிப்பு தான். நண்பர்களே, வாசிப்பை என்றைக்கும் கைவிட்டு விடாதீர்கள். இந்த மொழியில் இருக்கக்கூடிய செல்வம் வேறு எந்த மொழியிலையுமே இல்லை. இப்படியான ஒரு நிகழ்வில் புத்தகத்தையும் வெளியிடணும் அப்படின்னு நினச்ச கல்லூரிக்கும் அனைத்து த தலைவர்களுக்கும் எனது மனம் நிறைந்த நன்றியையும் அன்பையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி ஐயா.